சார் எங்கள் ஊருக்காரரு, அவரை பற்றி நான் சொல்லணுன்ட்டு அவசியமே இல்லை. சிரித்த முகம். என்ன நேற்று படத்தில் பார்த்தேன்னு சொன்னீங்க, எதற்கும் துணிந்தவன் படத்தில் பார்த்துருக்காங்க. சூர்யா சாரோடைய படத்தில் சூர்யாவுக்கு அக்காவாக நடிச்சிருப்பேன். இதே நேரத்தில் ஒரு நல்ல விஷயத்தமும் சொல்லிக்கிட்டு சிம்பு தேவன் சார் அவருடைய இயக்கத்தில் விமல் அவர்கள் ஹீரோவாக நடிக்கிற ஒரு படத்தில் கமிட் ஆயிருக்கேன். வர்ற 16, 17, 18 நம்ம கோவில்பட்டியில் தான் ஷூட்டிங் நடக்குது. அதே போல் வெற்றிமாறன் சாரோட படத்துலையும் ஒரு கேட்டுட்டு இருக்கிறாங்க. முத்தையா சாரோட படத்துலையும் இப்போ நடிச்சிட்டு இருக்கிறேன். அதற்கும் நீங்கள் அத்தனை பேரும் ஆதரவு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா பட்டிமன்றத்தில் எப்படி புன்னகை அரசுன்னு சொல்கிறாங்களோ, சத்தியமாக சார் சினிமாவுக்கு போனால் அழுகிற சீனாக தான் கொடுக்குறாங்க, வச்சு செய்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்லுவேன்னா, சிரிப்புங்கிற ஒரு சாவி தொலைந்து விட்டால் சந்தோஷங்கிற ஒரு வீடு பூட்டியே கிடக்குங்க. அதனால நல்லா மனம் விட்டு சிரியுங்கள், எந்த பிரச்சனை வந்தாலும்.